அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாக நன்மை செய்யுங்கள், நன்மை செய்தால் உங்களுக்கு மேன்மை உண்டு. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மல்கியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இப்போதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இரங்குவார். ஆம் பிரியமானவர்களே, இரக்கமுள்ள தேவன் நமக்கு இருக்கிறார். வேதம் இப்படி சொல்லுகிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபையே. அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையின்படி நமக்கு இரங்குவாராம். ஆக இரக்கத்திற்காக தேவனை நோக்கி மன்றாடுங்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வசனம் இப்படித்தான் நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஏதோ ஒரு கடின பாதையை கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? சில வேதனைகளை அனுபவிக்க முடியாமல் அனுபவித்து கொண்டிருக்கிறீர்களா? துக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் தவறி போயிருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல தேவனை விட்டு தூரம் போயிருக்கலாம், அல்லது தெய்வ சித்தத்திற்கு மாறாக செயல்பட்டிருக்கலாம். உண்மையாகவே அதனுடைய விளைவே இந்த கடினமான சூழ்நிலை. பரவாயில்லை, நம் தேவன் இரக்கங்களின் ஐஸ்வர்யர் அல்லவா? இரக்கத்தின் தகப்பன் அல்லவா? காலை வேளையில அவரிடத்துல இரக்கத்திற்காக மன்றாடுங்கள். தேவனிடத்திலே இரக்கம் பெறுவதற்கு பெரிய தகுதி ஒன்றும் தேவையில்லை. மாறாக அவரை நோக்கி, ஆண்டவரே என் மேல் இரக்கமாயிரும் என்று மன்றாடுகிற மன்றாட்டு ஒன்றே போதும். நிச்சயம் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு நன்மையான பலனை அந்த மன்றாட்டு ஜெபம் கொண்டு வந்துவிடும். இந்த காலை வேளையில இரக்கத்தின் ஐஸ்வர்யரிடத்தில் மன்றாடுங்கள். கட்டாயம் உங்கள் மேல் அவர் இரக்கம் பாராட்டுவார். உங்கள் தவறுகளை, உங்கள் மீறுதல்களை மன்னித்து இப்பொழுது நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த கடின சூழ்நிலையிலிருந்து தேவன் உங்களை விடுதலையாக்குவார். அவரை நோக்கி மன்றாடுங்கள். அவரை நோக்கி இரக்கத்திற்காக கெஞ்சுங்கள். கட்டாயம் அவர் நம்மேல் இறங்குவார். நினிவே பட்டணத்து மக்கள் மிகுந்த பாவிகளாய் இருந்தார்களாம். அவர்கள் தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்தபடினாலே தேவ கோபத்திற்கு ஆளானார்கள். ஆண்டவர் நாற்பது நாட்களில் அந்த பட்டணத்தை அழித்து போடுவேன் என்று சொன்னபோது அவர்கள் தேவனை நோக்கி மன்றாடினார்கள், உபவாசம் இருந்தார்கள். ஒருவரும் புசியாமலும் குடியாமலும் சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை தேவனை நோக்கி மன்றாடினார்கள். அதோடு கூட தேவனிடத்தில் இரக்கம் பெறுவதற்காக தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள். அவர்கள் உள்ளத்தில் இப்படி நினைத்தார்களாம், யாருக்கு தெரியும், ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு நமக்கு செய்வேன் என்று சொன்ன தீங்கை செய்யாதபடிக்கு மனம் மாறுவார் என்று தேவனுடைய இரக்கத்தின் மேல் நம்பிக்கை உடையவர்களாய் அவரை நோக்கி பார்த்தார்கள். அப்படியே தான் நடந்தது. ஆண்டவர் அவர்கள் கிரியைகளை பார்த்து அவர்கள் மேல் இரக்கமாயிருந்தார். செய்வேன் என்று சொன்ன தீங்கை அவர்களுக்கு செய்யவில்லை. மனாசே என்கிற ஒரு ராஜா தேவனுக்கு விரோதமாய் மிகப்பெரிய தவறான காரியங்களை செய்தான். ஆண்டவர் ஒரு கட்டத்தில் எதிராளிகளின் கைகளிலே அவனை ஒப்பு கொடுத்தாராம். அவன் மிகவும் நெருக்கப்படுகையில் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி உருக்கமாய் கெஞ்சி பிரார்த்தித்தான் என்று சொல்லப்படுகிறது. அத்தனை தவறுகள் செய்த போதும் இரக்கத்திற்காக அவன் மன்றாடின போது தேவன் அவன் மேல் இரக்கமாகி அவனுக்கு மனம் இறங்கி மீண்டுமாய் அவனை ராஜாவாக மாற்றினாராம். இப்படியெல்லாம் எல்லாருக்கும் செய்கிற தேவன் ஏன் நமக்கு செய்ய மாட்டார்? ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டார்? தேவனுடைய இரக்கத்திற்காக மன்றாடுங்கள். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையுடன் இறங்குகிற தேவன். இன்று உங்கள் மன்றாட்டு ஜெபம் தேவனுடைய இரக்கத்தை உங்களுக்கு கொண்டு வரட்டும். நான் நினைவுபடுத்துகிறேன், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. நிச்சயம் உங்களுக்கு அவர் இறங்குவார். உங்கள் காரியங்களை தேவனுடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். உங்கள் தவறுகளை அறிக்கையிட்டு மன்றாடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே நீங்கள் அழிந்து போக விடமாட்டார், உங்களை கைவிட மாட்டார், எதிராளிகளின் கையில் உங்களை ஒப்பு கொடுக்கவும் மாட்டார். கரம் பிடித்து நடத்துவார், நித்திய பாதையை உங்களுக்கு காண்பிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, எங்கள் தவறுகளை எல்லாம் மன்னிப்பீரா, எங்கள் மீறுதல்களை எல்லாம் மன்னிப்பீரா. ஆண்டவர் தாமே எங்களுக்கு இறங்கி நாங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே எங்களை நடத்துவீரா. நீர் அப்படி செய்ய போகிற நல்ல தயவுக்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இரக்கத்திற்கு முடிவில்லை. ஆமேன்.